மௌலுதுல முக்கியமான மௌலுது ரெண்டு எடுத்துக்குவோம். ஒன்னு சுபஹான மௌலுது, இன்னொன்னு வந்து முஹிதீன் மௌலுது. சுபஹான மௌலுது என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்காக வேண்டி எழுதப்பட்ட பாட்டு என்று அவங்க சொல்லிக்கிறாங்க. யார் சொல்லிக்கிறா? மௌலுதுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. இதுல 12 பாட்டு இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய மௌலுது 12வது நாள் பிறந்ததுனால அவங்க நினைக்கிறதுனால எத்தனை பாட்டு வச்சுக்கிறாங்க? 12 பாடல்கள், 12 மௌலுதுமாங்க, 12 கவிதை அதுக்குள்ள இருக்குது. இதுதான் சுபஹான மௌலுதுங்கிறது. இந்த 12 பாடல்கள்ல என்ன விஷயம் உள்ள இருக்குது அப்படின்னு பார்த்தா நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க என்னமோ ரசூலுல்லாஹ் புகழ்றாங்கன்னு. இல்ல, என்ன இருக்கு தெரியுமா? உங்களுக்கே தெரியும். நான் காட்டக்கூடிய அந்த ஆதாரங்கள் வந்து நீங்க பார்த்து விளங்கிருவீங்க, நம்மளை கிறுக்கனாக்கிருக்கான் விளங்கிருவீங்க. எப்படி கிறுக்கனாக்கிருக்கான் அது மட்டும் உங்களுக்கு ஆதாரம் சொல்ல பாருங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்துட்டாங்க. பிறந்து கை குழந்தையா இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல உள்ள சம்பவத்தை சொல்றேன். கை குழந்தையா இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் இருக்கார் அப்துல் முத்தலிப், அவரு ரசூலுல்லாஹ் கை குழந்தையை தூக்குறாரு. அதுல வருது அந்த வயித்துல வருது வாசி நான் அர்த்தம் சொல்றேன். முதல்ல விலை சம்பவத்தை விளங்கிக்கணும். அதாவது ரசூலுல்லாஹ் பிறந்த உடனே கை குழந்தையாக இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் கையில தூக்குறார். கையில தூக்கி வைத்துக் கொண்டு அந்த குழந்தையை நோக்கி ஒரு பாட்டு படிச்சாராம். இந்த பாட்டை படித்தான்னு எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன பாட்டு படிச்சாராம்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆதானி ஹாதல் குலாம தய்யிபல் அர்தானி கத் சாத ஃபில் மஹதி அலல் கில்மானி உஈதுஹு பில்லாஹி தி சுல்தானி. அதுல அந்த பைத்துல வருது அஹ்மத மக்தூபன் அலல் ஜினானி. அவர் இந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தைன்னு கேட்டா இது அகமது, இதுக்கு பேரு. இந்த குழந்தையுடைய பேரு சொர்க்கத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அன்தல்லதி சும்மீத்த ஃபில் குர்ஆனி அஹ்மத், குர்ஆனிலேயே உங்களை அல்லாஹ் அகமது என்று சொல்லிவிட்டானே. யார கை குழந்தையை தூக்கி வைத்துக் கொண்டு அப்துல் முத்தலிப் படிக்கிறாரா? எப்படி படிக்கிறாரு? உன்னை குர்ஆனிலேயே அல்லாஹ் வந்து அகமது என்று சொல்லிவிட்டான். 40 வயசுலாம் குர்ஆன் வருது. அப்ப அப்துல் முத்தலிப் மூத்தா போயிடுறாரு. ரசூலுல்லாஹ் குர்ஆன் வரக்கூடிய காலத்துல யாரும் இல்ல, அப்துல் முத்தலிப் இல்ல. இவங்க எழுதி வச்சுக்கிறாங்க மௌலிது கிதாப்ல, அரபில இருக்கனால உங்களுக்கு வழங்கல. அவன் பாட்டு ராகம் போட்டு படிச்சவன ஏதோ நல்லது சொல்றான்னு நினைச்சிட்டு போயிருந்தீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தைய குர்ஆன் இருக்கலாம், அதுல அகமது ரசூலுல்லாஹ்வுக்கு பேர் இருக்கலாம். அந்த அப்துல் முத்தலிப் அதெல்லாம் படிச்சு பார்த்தாராம், படிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிட்டாராம். அது இந்த புள்ளதான் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அப்ப இது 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 வந்து மடமையா, இது அறிவா? சிந்திச்சு பார்க்க வேணாமா? ஒரு அறிவாளி இப்படி சொல்லுவானா? ரசூலுல்லாஹ் காலத்துலதான் குர்ஆன் 40 வயசுல குர்ஆன் வந்து 63 வயசுல முழுமையாகுது. அதுல அல்லாஹ் அகமது ரசூலுல்லாஹ்வுக்கு பேரு சொல்றான். ரசூலுல்லாஹ்வுடைய பேரு யாத்தி மிம்பாதி இஸ்மு அஹ்மதுன்னு வருது. அல்லாஹ்வை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அகமது என்ற பெயர் இருப்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். அதுக்கு ஆதாரம் இருக்குது. கேள்வி என்ன என்றால், அப்துல் முத்தலிப் இருக்கக்கூடிய காலத்தில், ரசூலுல்லாஹ் பச்சிளம் குழந்தையா இருக்கக்கூடிய காலத்தில் அவருக்கு அகமது என்று பெயர் வைத்தது குர்ஆன்ல இருக்குன்னு எப்படி தெரியும்? அப்ப அதுக்கு முந்தைய குர்ஆன் வந்து அதை காப்பி அடிச்சு ரசூலுல்லாஹ் யார்கிட்ட அதை கைப்பற்றிக்கிட்டாங்களா? இந்த வரலாறு ஒத்துக்குவீங்களா? இத இது பொய்ன்னு விளங்குதா? சரி, இதான் மூழுது. இது ரசூலுல்லாஹ், இதான் ரசூலுல்லாஹ் புகழ்றத பொய் சொல்லி போகணுமா? ரசூலுல்லாஹ் புகழ்றேன்னு சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தைய குர்ஆன் வந்துருச்சுங்களா? இது ரசூலுல்லாஹ்வுக்கு இகழா புகழா? இது வேற ஆளுக்கு வந்துச்சு குர்ஆன். அப்பதான் அந்த குர்ஆனை வந்து அப்துல் முத்தலிப் பார்த்திருக்க முடியும். ரசூலுல்லாஹ்வுக்கு குர்ஆன் வரலங்க புகழ்னு சொல்லிக்கிட்டு இது ரசூலுல்லாஹ் அவமானப்படுத்துறான்.